கணபதி எல்லாம் தருவான், Murugan அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம். சற்று நீளமான இந்த பதிவை ஒரு முறைக்கு இருமுறையாக படிக்குமாறு அல்லது பொறுமையுடன் படிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாயர் கடையில் அவனது ஸ்பெஷல் மசால் வடையும் ஒரு கப் டீயையும் குடித்துவிட்டு அவசர அவசரமாக திரும்பி வரவும் mayilai Mannaar சாம்பு சாஸ்திரிகளின் வீட்டு வாசலில் வந்து இறங்கவும் சரியாக இருந்தது. என்னை பார்த்து சிநேகமாக சிரித்தவன் நேராக அடுத்த பாடலை படிக்கச் சொன்னான். ஆதாரமிலேனருளை பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே, வேதாகம ஞான வினோதமனாதீதாசுரலோக சிகாமணியே என நான் படித்து உடனே அதை பிரித்தியும் சொல்லி காட்டினேன். அதிக கடினமாக இல்லை என்று நான் நினைத்ததால். ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே, வேதாகம ஞான வினோதா மனாதீதா சுரலோக சிகாமணியே. என்னை ஒருவித இரக்கத்துடன் பார்த்துவிட்டு, இதுக்கு தான் அவசரப்படக்கூடாதுன்றது, அப்படி பிரிக்கக்கூடாது. இத்த மொத்தம் ரெண்டு வரியும் சரிதான், அதில் ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனால் அடுத்த ரெண்டு வரியும் வேறு விதமாக பிரிக்கணும் என சொல்லிவிட்டு முழு பாடலையும் பிரித்து சொன்னான். ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே, வேத ஆகம ஞான வினோத மன அதீதா சுரலோக சிகாமணியே. ஞான வினோதா மன அதீதா இல்லை, ஞான வினோத மன அதீதா அது என திருத்தினான். சாஸ்திரிகள் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது போல எனக்கு பட்டது. அவரை பார்த்தேன். ஆனால் அவர் முகம் சலனம் இல்லாமல் இருந்தது. சரி, அது கிடக்கட்டும், இப்போ நல்லா கவனமாக நான் சொல்கிறத கேட்டுக்கோ. ஒரு பெரிய உண்மை இந்த பாட்டில் வரப்போகுது. அது என்னான்றது அப்பாலிக்கா சொல்கிறேன். இப்போ முதல்ல இந்த ரெண்டு மொழியும் உனக்கு எப்படி புரிஞ்சுதுன்னு சொல்லு என என்னை பார்த்து சிரித்தான். ஒன்றும் புரியாமல் அந்த வரிகளை மீண்டும் ஒரு முறை படித்தேன். ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்தலையே. உன்னுடைய அருளை பெறுவதற்கான எந்த விதமான ஆதாரமும் என்னிடம் கிடையாது. அதனால் தானோ என்னவோ நீ கூட அதை பற்றி கொஞ்சம் கூட நினைப்பதும் இல்லை எனப்படுகிறது என்றேன். நீ சொல்றது சரிதான், ஆனால் இதை வேற எப்படி பார்க்கலாம் என என்னை சீண்டியபடியே நாயரை பார்த்தான். கொஞ்ச நேரம் யோசித்த நாயர், சேட்டன் பறஞ்சது சரியாயிட்டு உண்டு, பக்ஷே இன்னொரு விதமாயிட்டும் வரையலாம் என்றான். சொல்லு என்பதை போலே பார்த்தான் mannaar. அனுபூதி கிட்டிட்ட பின்னதானே ஈ பாட்டு அருணகிரி பாடின்னு, பின்ன எந்த இப்படி பறையின்னு என்றான் நாயர். சவாஷ் என்றார் சாஸ்திரிகள். mannaar முகமும் நன்றார் மலர்ந்தது. பாயிண்ட்டை பிடிச்சிட்ட நாயர் என்றான். நாயர் சொல்கிறது தான் கரெக்ட். இந்த பாட்டை பாடுறப்போ அருணகிரியாருக்கு ஏற்கனவே Murugan அருள் பண்ணிட்டான். பின்ன எதுக்காக அவர் இப்படி சொல்லணும்? பொம்பளை பித்து பிடிச்சி பொண்ணுங்க பின்னாடி சுற்றிக்கினே இருந்தப்போவோ, இல்லாக்காண்டி கோபுரத்துலேருந்து குதிச்சப்போ Murugan காப்பாற்றினவோ, இல்லை வயலூர் விராலி மலையிலையோ இவர் இந்த பாட்டை பாடலை. Murugan சொல்லற சும்மா இருன்னு சொல்லிட்டு அப்பாலிக்கா முத்தத்தருன்னு சொல்லெடுத்து கொடுத்தப்போ அவர் Murugan மேலே thirupugazh தான் பாடிக்கணும் தெரிஞ்சார்.
முருகனே நேரில் வந்து அவருக்கு பிரணவ உபதேசம் பண்ணதுக்கு அப்பால தான் அவர் கந்தர் அனுபூதியும் கந்தர் அலங்காரமும் பாடினார். எல்லாமே கட்சத்துக்கு அப்பாலிக்கா இப்படி ஒரு பாட்டை பாடினார்னா நம்ப முடியுமா? அப்போ ஏன் இப்படி சொல்கிறாரு? இங்கே தான் கொஞ்சம் யோசிக்கணும். தனக்காக பாடலை அவர், அவருக்கு தான் வேணுன்றது மேலே வேணுங்கிறதுக்கு மேலேயே Murugan வாரி வாரி கொடுத்துட்டானே. அப்போ வேறு யாருக்காக பாடினார் இப்படி? உனக்கும் எனக்கும் தான். புரியலையா? அவரோட கருணை மனசு அவரை அப்படி பாட வைக்கிது. தனக்கு கிடைச்சது எல்லாருக்கும் கிடைக்கணுமேனு துடிக்கிற துடிப்பில் பாடின பாட்டுங்க இதெல்லாம். எனக்கு கிடைச்சின்றதுன்னு சொல்கிற பாட்டாக இருந்தால் அதோட குரலே தொனியே வேறு மாதிரி இருக்கும். ஆ பாருங்கப்பா, Murugan எனக்கு இன்னாம அருள் பண்ணியிருக்கான்னு ஒரு கர்வமாக வந்திருக்கும் அதெல்லாம். ஆனால் அவரோட பாட்டு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று என்னையும் போல் சாதாரண சனங்க பாடினா எப்படி இருக்குமோ அது மாதிரி பாடின பாட்டுங்க. அவருக்கு கிடைச்சதை போல் கிடைக்காம, ஆனால் கண்டிப்பாக அதே சமயத்தில் அவர் பண்ணதுக்கு மேலே நிறைய தப்பு பண்ணவங்களுக்கும் இந்த அனுபூதி கிடைக்கணும்னு நினச்சி அவரோட பெரிய மனசு தான் இதன் போல் பாட்டாக வந்திருக்கு. அதனால தான் அருணகிரியாரோட பாட்டுங்களை படிக்கிறப்பெல்லாம் அது தனக்கும் சரியாகவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உள்ளுக்குள்ளார வரும் ரொம்ப பேருக்கு. இதுதான் அவரோட பாட்டுங்களில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல். இந்த புரிஞ்சுக்கணும் இதை இப்போ படிச்சியானா உனக்கும் நாயர் சொன்ன மாதிரியே புரியும். இதுதான் நான் சொல்ல வந்தது என நிறுத்தினான் mannaar. எங்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அதை கவனியாதவன் போல் mannaar தொடர்ந்தார். ஆதாரம்னா ரெண்டு விதமாக சொல்லலாம். சாட்சின்ற பொருள் ஒன்று, உன்னோட அருள் கிடைக்கிறதுக்கான ஒன்றுமே நான் பண்ணலையே முருகான்னு சொல்கிற மாதிரி வரும். இன்னொன்று பிடிச்சிக்கிறதுக்கான ஆதாரம். ஒரு கொடி படணும்னா அதுக்கு ஆதாரமாக ஒரு கொம்பு வேணும். இல்லைன்னா நாலா பக்கமும் அந்த கொடி இங்கேயும் அங்கேயுமா அலையும், எதனாச்சும் ஆதாரம் கிடைக்காதான்னு. அது மாதிரி உன்னோட அருளுன்ற ஆதாரம் எனக்கு கிடைக்கணும்னா அதுக்கு நீ மனசு வைக்கணும், அதை வைக்க மாட்டேன்றிய முருகான்னு புலம்புற மாதிரியும் புரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்த ரெண்டு வரியையும் பார்ப்போம். அதுக்கும் இப்போ சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்க்கலாமா என கண் சிமிட்டினான் mayilai Mannaar. ஏதோ இதிலும் பொடி வைத்து சொல்லப் போகிறான் என ஆவலுடன் அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தேன். வேதாகம ஞான வினோத மன அதீதா சுரலோக சிகாமணியே. மூணு சமாச்சாரம் இதில் வருது. வேதாகம ஞான வினோத மன அதீதா சுரலோக சிகாமணியே. ஒன்றுன்னா பார்ப்போம். வினோதன்னா புதுமை பண்ணுறவன் அர்த்தம், இல்லாட்டி புதுசு புதுசாக விளையாடுறவன்னு சொல்லலாம். அப்படின்னா புதுசு புதுசாக புதுமை பண்ணார் Murugan. அருணகிரிக்கு தன்னை பற்றியே நினப்பு வருது. எந்த ஒரு காரியத்தையும் பண்ணினா ஒன்று அது வேதத்துக்கு சம்மதமாக இருக்கணும், இல்லைன்னா ஆகம விதிங்களுக்கு கட்டுப்பட்டதாக இருக்கணும், அதுவும் இல்லைன்னா ஞான வழியில்லாத அதுக்கு ஒரு கட்டளை இருக்கணும். இந்த மூணுலேயும் எதனாச்சும் ஒன்றுலையாவது ஒருத்தன் பண்ணுற காரியத்துக்கு ஒப்பு இருக்கணும், இல்லைன்னா அந்த காரியம் சரியில்லைன்னு அர்த்தம். இதான் பெரியவங்க நமக்கெல்லாம் சொல்லியிருக்கிறது. புரிஞ்சுக்க, வேதத்துக்கு சம்மதமாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஆகம விதிகளுக்குள்ளே அட்டுப்பாட்டாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா யாராவது ஞானியால் யாராவது பெரியவங்க யாராவது இதுக்கு ஒரு கட்டளை கொடுத்துருக்கணும். அந்த மூணுல ஏதாவது இருந்தால் தான் இது உண்மையான சமாச்சாரம் நமக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா அந்த காரியம் சரியில்லைன்னு அர்த்தம். இவர் தான் பண்ண காரியத்தெல்லாம் நன்னா நினச்சி பார்க்குறாரு. தான் பண்ண எந்த ஒரு காரியத்துக்கும் மேலே சொன்ன மூணுலேயுமே சரின்னு சொல்லியிருக்கலே நல்லா புரியுது.
ஆனால் காண்டிக்கும் Murugan இவருக்கு நேராகவே வந்து அருள் பண்ணியிருக்கார். நினச்சி பார்க்குறப்பவே இவருக்கு ஒரே ஆச்சரியமாக போடுது. இது அத்தனைக்கும் மீறின சக்தியாக அந்த kandhan நின்றுக்குன்னு ஒரு விளையாட்டை அந்த காரியத்தை பண்ணியிருக்கான்னு புரியுது. அவனால் மட்டும்தான் இப்படி பண்ண முடியும்னு புரிய வருது. அதான் வேத ஆகம ஞான வினோத புதுசாக பண்ணுறாள். வேத ஆகம ஞானத்தெல்லாம் தாண்டி வினோதமாக பண்ணுறாள். இப்படி பண்ணுறதுக்கு பொதுவாக நடக்கவே முடியாது. ஆராய்ச்சி வந்து சொன்னால் நம்ம மனசு அப்படி ஒத்துக்காது. அடப்பாடா சும்மா கதை விடாதுன்னு விரட்டிடுவோம். ஆனாக்க எப்படியாப்பட்ட ஒரு அருளை ரொம்ப அசால்ட்டாக பண்ணிட்டு போகிறாரு Murugan. அதைத்தான் மன அதீதா, மனசெல்லாம் கடந்தவனே, மனசுக்கெல்லாம் எட்டாதவனேன்னு சொல்லி கும்பிடுறாரு அருணகிரியார். இப்படி சொன்னதுமே இதுவும் போல் வேறு யாருக்காவது பண்ணியிருக்காரா நம்ம Murugan கொஞ்சம் நினச்சி பார்க்குறாரு. ஏன்னா ஒரே ஒரு தப்பா மட்டும்தான் நடந்துச்சுன்னா அது ஏதோ லக்கி சான்ஸ்ன்னு சொல்லிடுவோம். அதே ஒன்றுக்கு மேலே நடந்துருச்சுன்னா அப்போ அது அவரோட லீலைன்னு விளங்கும் இல்லையா? அதுக்கு தான் அப்படி நினைக்கிறப்ப சட்டுன்னு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. தப்பு மேலே தப்பு பண்ண தேவர்களுக்கும் இது மாதிரி அருள் பண்ணித்தானே அவங்களையெல்லாம் சூரனோட பிடியிலேருந்து காப்பாற்றினாரு. அதனால தானே இவருக்கே பட்டம் கட்டி அவங்கெல்லாம் கந்தனோட காலில் விழுந்து கிடக்காங்கன்னு தோணுது. சுரலோக சிகாமணியேன்னு கூப்பிடுறார். தேவலோகத்துக்கே தலைவனாக இருந்து அவங்களோட தலையெல்லாம் உன்னோட காலில் கிடக்கிற மாதிரி நிற்கிறவனேன்னு துதிக்கிறார். அவங்க சிகையெல்லாம் வந்து உன்னுடைய காதத்தில் இருக்குது, அப்படி அந்த இருக்கு ஆனால் அப்படி அப்படின்னு சொல்கிறார். இதுவும் போல் மனசால கூட நினைக்க முடியாத காரியமெல்லாம் பண்ணுற நீ கொஞ்சம் கருணை வச்சு என்னையும் என்னை போல இருக்கிறவங்களையும் பாருப்பான்னு சொல்கிற அருமையான பாட்டு தான் இது. கொஞ்சம் சாஸ்தியாக தான் சொல்லிட்டேன்னு தெரியுது, இருந்தாலும் சொல்லாமல் இருக்க முடியல என ஒரு மடலை போல சிரித்தான் mayilai mannaar. சாஸ்திரிகள் மௌனமாக அமர்ந்திருந்தார். நானும் நாயரும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டிருந்தோம்.
ஆதாரமிலே நருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் இணைந்திலையே. வேதாகம ஞான வினோதமனோ தீதாசுரலோக சிகாமணியே.
வேலும் மயிலும் துணை, Murugan முன்னிற்கும், அருணகிரியார் புகழ் வாழ்க. ஓ.